அகில இந்திய அளவில் ஐம்பது விழுக்காடு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தான் அறிவியல் ஆய்வக வசதிகள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூத்தெட்டு புள்ளி மூணு விழுக்காட்டு பள்ளிகளில் இந்த வசதி இருக்குது. கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகள் நம்ம அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள் காரணமாக நம்ம நடுநிலைப் பள்ளிகளில் இடைநிற்றலே இல்லை. இந்திய அளவு இருபத்தெட்டு புள்ளி நாலு விழுக்காடாக இருக்கிற உயர்கல்வி சேர்க்கை விகிதம் தமிழ்நாட்டில் நாற்பத்தேழு விழுக்காடாக உயர்ந்திருக்கு. அதிகமாக பிஹெச்டி பண்ணுற மாணவர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்ஐஆர்எஃப் ரேங்கில் சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினெட்டு நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. மிக சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. நிதி ஆயோக் வெளியிட்ட நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் tamil nadu ரெண்டா ரெண்டாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டோட சமூக பொருளாதார வளர்ச்சியை ஒன்றிய அரசின் பொருளாதார ஆலோசனை குழு அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கு. இந்த சமூக முன்னேற்ற குறியீட்டில் பெரிய மாநிலங்களோட ஒப்பிடும்போது tamil nadu அறுபத்தி மூணு புள்ளி மூணு மூணு புள்ளிகள் பெற்று தேசிய அளவில் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்தியா முழுக்க பதினொன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழுகிற நிலையில் தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க ஒன்று புள்ளி நாலு மூணு விழுக்காடு தான். அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற தான் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் நம்ம திராவிட மாடல் அரசு உழைச்சிக்கிட்டு இருக்கு. எளிய மக்களையும் மருத்துவ சேவைகள் சென்று சேரணும்னு உருவாக்கி ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் பயனடைஞ்சிருக்க மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஐநா அமைப்போட விருதை பெற்றிருக்கு. நேற்று கூட ஒரு செய்தி வந்துச்சு. உலக சுகாதார நிறுவனத்தின் விழி வழிமுறைகளின்படி தொற்றா நோய்களின் கட்டுப்பாடு குறித்து ஐசிஎம்ஆர் நிறுவனம் நடத்தின சர்வேல மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய் பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று தெரிய வந்திருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான அரசு மருத்துவர்கள் இருக்காங்க. அதிகமான எம்பிபிஎஸ் சீட் இருக்கிற இடமும் tamil nadu தான்.